Hello friends, welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி ஹெல்தி அண்ட் டேஸ்டி ரெசிபீஸில் புலாவ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். புலாவ் செய்யறதுக்கு நம்ம இங்கே பாசுமதி அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் இந்த மெஷரிங் கப்பில் நம்ம வந்து அளந்து எடுத்துக்கலாம். ஒரு கப்பு சேர்த்தியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு கால் கப்பு வந்து சேர்த்துறேன். 1.25 கப்பு. இந்த மெஷரிங் கப்பு வந்து 300 கிராம்ஸ் பிடிக்கும். இப்போ நம்ம 400 கிராம்ஸ்க்கு பக்கம் வந்து அரிசி சேர்த்து வைக்கிறோம். இது தண்ணி ஊற்றி நல்லா வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த ஏன் அப்படின்னு சொன்னால், இந்த ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா பழைய அரிசின்னு சொன்னாங்க பாஸ்மதியிலேயே. அதனால் ஒரு 5 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா வந்து ஊற வைக்கணும்னு சொன்னாங்க. நம்ம எப்போவுமே 20 நிமிஷம் அப்படின்னா ஒரு 25 நிமிஷம் வந்து நம்ம இந்த அரிசியை ஊற வைக்கணும். நல்லா க்ரஷ் பண்ணி இந்த மாதிரி ஒரு 3-4 டைம்ஸ் வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது தண்ணி விட்டு ஊற வச்சுக்கலாம். இந்த அரிசி வந்து ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும், ஊறட்டும். இப்போது ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுட்டு சூடான உடனே ஒரே ஒரு ஸ்பூன் நெய், 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். சூடாகட்டும். அதுக்கப்புறம் 2 பிரியாணி இலை சேர்த்திக்கலாம். ஹோல் ஸ்பைசஸ் அப்படின்னா 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரே ஒரு ஸ்டார் அனீஸு, ஒரு 1/2 டீஸ்பூன் சோம்பு, இது மட்டும் போட்டுட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். அதுக்கப்புறம் இது கூடவே நம்ம ஆல்ரெடி வந்து கட் பண்ணி வச்சக்கூடிய 2 பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய் அதுவும் சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்தளவுக்கு வெங்காயம் வந்து வதங்கின உடனே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்திட்டு அதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு தடவை நல்லா வதக்கிடலாம். இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ ஒரு கைப்பிடி புதினா இலைகளும் ஒரு கைப்பிடி மல்லி இலைகளும் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அந்த எண்ணெயிலேயே நம்ம வந்து வதக்கி விட்டுறணும். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும் இந்த புலாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா. இந்த அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போது நம்ம என்ன காய் வேணும்னு சேர்த்திக்கலாம். இப்போ 3/4 கப்பு கேரட்டு, நீங்கள் ஒவ்வொரு கப்பு சேர்த்திக்கலாம். 1 கப்பு கேரட், 1 cup beans, பட்டாணி ஒரு 3/4 கப். இந்த மாதிரி நான் எடுத்துருக்கிறேன் இந்த 3. நீங்கள் வேணும்னா வேறு ஏதாவது வேணாலும் நீங்கள் டர்னிப், காலிஃப்ளவர் அப்படி வேணாலும் சேர்த்துக்கோங்க. வெஜிடபிள் பிரியாணிக்கு நம்ம வந்து சிம்பிளாக பண்ணிக்கலாம். கொஞ்சமாக காய் போட்டு குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து கரம் மசாலா சேர்த்துங்க, அல்லது நான் வந்து ஹோம்மேடு வந்து சிக்கன் மசாலா வந்து ஒரே ஒரு ஸ்பூன் சேர்த்திருக்கிறேன். புலாவுக்கு வந்து அதிகமாக மசால் தேவையில்லை. இந்த அளவு தான் நம்ம காரத்துக்கு, வேறு எதுவுமே சேர்த்தல, இவ்வளவு மட்டும்தான் சேர்த்தி வைக்கிறோம். ஆல்ரெடி 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். வதக்கி விட்டுட்டு இப்போது நம்ம ஆல்ரெடி ஊற வச்சிருக்கக்கூடிய ரைஸை வந்து தண்ணி வடிச்சிட்டு சேர்த்தி ஒரே ஒரு தக்காளி, பெரிய தக்காளியாக நறுக்கி சேர்த்தி வைக்கிறேன். இந்த புலாவுக்கு வந்து தக்காளி ரொம்ப மசிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால தான் நான் இப்போ சேர்த்திருக்கிறேன். நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம வந்து கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்திக்கலாம். ஆல்ரெடி அளந்து வச்சுருக்கிறேன். அந்த அளவு தண்ணி நம்ம வந்து சேர்த்திக்கலாம். நம்ம வந்து இந்த புலாவ் பிரியாணி எது செஞ்சாலுமே நம்ம அளவு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 1க்கு 1.5 அப்படின்னா அந்த மெஷரிங் கப்பில் அந்த அளவு சேர்த்திக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கலந்து விட்டுட்டு நல்லா இந்த ரைஸ் பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கலந்து விட்டாச்சா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தண்ணி அளவு அப்படிங்கும்போது ரைஸுக்கு மேலே கொஞ்சம் போல் நிற்கணும். அதுதான் அளவு. நம்ம வந்து டம்ளர்லேயே அளந்து ஊற்றணும் அவசியமே இல்லை. அது வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த நெய் ஒரு ஸ்பூன் மேலாப்பில் விட்டுக்கலாம். லெட்டு போடுறதுக்கு முன்னாடி நெய் விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு மட்டும் தண்ணி மேலே இருக்குது, அந்த ரைஸுக்கு மேலே. அதுதான் கரெக்டான அளவு, தண்ணி அளவு. இப்போது லிட்டு வந்து நான் க்ளோஸ் பண்ணலை பாருங்கள், சும்மா தான் வச்சுருக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்த்தா நல்லா கொதிச்சு வருது பார்த்திங்களா. இப்போ ஒரு தடவை ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த தண்ணிக்கும் ரைஸுக்கும் சேர்ந்த மாதிரி வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம லிட்டு போடணும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம லிட்டு போட்டு வெயிட் போட்டு விட்டு ஒரே ஒரு விசில் விட்டு இறக்குனா சூப்பரான புலாவ் ரெடி. இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப மைல்டாக இருக்கும், ரொம்ப அதிக மசாலா இல்லாமல் வெஜிடபிள்ஸ் சேர்த்திக்கனால அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைகளுக்கு வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தாலோ அல்லது நியூ வாட்சர்ஸாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பார்த்து நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.
வா, தலைக்கு எண்ணெய் வைக்கலாம்.